திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காவிட்டால் திமுகவிற்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியிருக்கிறார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்ற தீப விவகாரத்தில் திமுகவின் போலி முகம் வெளிச்சத்துக்கு வந்திருப்பதாக கூறினார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை திமுக அரசு மதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமைச்சர், இல்லையெனில் திமுகவிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் தெரிவித்தார்.
இன்றைக்கு இரண்டு ஜட்ஜுகள் வந்து டிவிஷன் பெஞ்ச் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். திமுக அரசாங்கத்திற்கு இது ஒரு எச்சரிக்கை. இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பக்தர்கள் உரிய வழியில சென்று அங்கு தீபம் ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இல்லையினால் மக்கள் சரியான நேரத்தில் சரியான பாடம் திமுகவுக்கு பாடம் போட்டுவதற்கு நேரமும் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. தேர்தல் வர இருக்கிறது. அவர்கள் முருக பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு.
முன்னதாக கேரள மாநிலம் கோட்டயத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இணையமைச்சர் எல் முருகன் அங்குள்ள இந்திய தகவல் தொடர்பு பயிற்சி நிறுவன அலுவலகத்திற்கு சென்றார். அப்போது அங்கு பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடிய அவர், ஊடகத்துறையில் வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் மாணவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். இதேபோன்று கோட்டயம் மாவட்ட பாஜக அலுவலகத்திற்கு சென்ற இணையமைச்சர் அங்கிருந்த நிர்வாகிகளை சந்தித்து கலந்துரையாடினார். தேர்தல் நெருங்குவதால் நிர்வாகிகள் அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும் எல் முருகன் வலியுறுத்தினார்.